எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஆப்பிள் கேசரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆப்பிள் ரவை வச்சு கேசரி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஆப்பிள் வச்சு நம்ம ஒரு கேசரி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன். 2 ஆப்பிள் தோல் சீவி நறுக்கி நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கணும். அதுக்கு அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 100 கிராம் ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ரவை ஒன்றும் வறுக்கலை. நம்ம ஃபஸ்ட்டே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 3 ஏலக்காயும் நம்ம இதில் சேர்த்தே நம்ம இதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ரவை வந்து நான் வறுக்காமையே அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஆப்பிளும் நம்ம அடித்து எடுத்துட்டாச்சு. இந்த அளவு அடித்து எடுத்தாச்சு. இப்போ இது நான் ஒரு பாத்திரம் வச்சு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம நெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம நெய்யில் சேர்த்தாச்சுங்க. இப்போ நெய் சூடான உடனே கொஞ்சம் நான் பாதாம் முந்திரியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை உள்ள நெய்யில் சேர்த்துடலாம். கொஞ்சம் திராட்சை. இப்போ இதை லைட்டாக நம்ம பொன்னிறமாக மாறி எடுத்து வச்சிடலாம் வறுத்து. இப்போ நல்லா இந்த மாதிரி எலும்பி வந்துருச்சு, பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க நம்ம ரவையும் நல்லா இதில் சேர்த்தலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் அந்த நெய்யிலேயே. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேங்க. நல்லா கலர் மாறுற வரையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நான் வறுத்தாச்சு. இப்போ நான் ரவை எடுத்த கப்பிலே இப்போ இதில் நான் 3/4 கப்பு நான் 100 கிராம் ரவை எடுத்துருக்கல. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். இதில் வந்து நான் 3 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். நான் முக்கால் அளவு தான் ரவை எடுத்து அதே முக்கால் அளவு 3 பங்கு நான் இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. நான் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான ஃபுட் கலர் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்ச ஆப்பிளையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒன்றா கலந்துடலாம்.
இப்போ நம்ம இந்த ரவை எடுத்த கப்லேயே நான் இப்போ நிறையா முக்கால் அளவுக்கு நிறையாவே நான் இப்போ ரவை சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதில் சர்க்கரையை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் நான் 1.5 கப்பு சர்க்கரை நான் சேர்க்குறேங்க. இதில் நான் 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வாசனைக்கு நம்ம ஏற்கனவே ரவையில் நம்ம அடிக்கையில் நான் ஏலக்காய் சேர்த்துட்டேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட் வந்து ரவையும் நம்ம ஆப்பிளும் சேர்த்து இந்த கேசரி செய்யலை செம்மையாக இருக்குது. ஒரு டக்குன்னு ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ஆப்பிள் கேசரி, ஆப்பிள் ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இப்போ எடுத்து வச்ச முந்திரி திராட்சை பருப்பு வறுத்து வச்சதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நமக்கு ஆப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒருக்கா சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு மறக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.